ஏர்வாடி வாழ் மக்களின் கலாச்சாரம் கால சுழற்சியையும் தாண்டி இன்றளவிலும் போற்றப்படுகிறது. அந்த வகையில் ஏர்வாடிக்கே உரிய பாரம்பரிய உணவுகளை எடுத்துக்கொண்டால், காலத்தால் அழிக்க முடியாத நெய்ச்சோறு, பருப்பு கத்திரிக்காய், மாப்பிள்ளைமார்களுக்கே உரிய மாலை நேர சிற்றுண்டி வட்டிலப்பம், குழல் பணியாரம், கற்கண்டு பணியாரம், தக்கடி, வடகம் என நமது ஊருக்கு மட்டுமே உள்ள பாரம்பரிய உணவு வகைகள். இதில் வடகத்தை எடுத்துக்கொண்டால் தமிழகத்தில் இஸ்லாமியர்கள் வாழும் ஊர்களில் ஏர்வாடியை தவிர வேறு எந்த ஊரிலும் வடகம் போடும் பழக்கமே கிடையாது என்பது மட்டுமல்ல, தெரியாதும் கூட. இன்னும் ஏர்வாடிக்கு பெயர் போன சமுசா. பக்கத்து ஊர் மக்களும் ஏர்வாடியை தேடி வந்து சாப்பிடும் உணவு சமுசா. இப்படி எந்த ஊருக்கு சென்றாலும் ஏர்வாடியின் பாரம்பரிய உணவிற்கு ஈடாக எந்த உணவுமே கிடையாது என்று சொல்லலாம். உறவுகளை வலுவூட்டக்கூடிய ஒரு நிகழ்வாகவே இருந்தது அக்கால திருமணங்கள். திருமணத்திற்கு ஒரு வாரத்திற்கு முன்னதாகவே உறவினர்களின் வருகையால் கல்யாண வீடு களைகட்டிவிடும். இது தவிர எடுப்பு சாப்பாடு கொடுத்து அனுப்பும் பழக்கமும் தொன்று தொட்டே இருந்து வந்தது. பொதுவாக திருமணங்கள் இரவு நேரங்களில் மட்டுமே நடந்து வந்தது. ஆரம்ப காலங்களில் மணமகனை இரட்டை சாட்டு குதிரை வண்டியிலும், அதற்கு பிந்தைய காலத்தில் ஜோடனை கார் என்று சொல்லக்கூடிய மாப்பிள்ளை கார்களிலும் நிக்காவுக்கு ஊர்வலமாக அழைத்து வருவது ஊரின் வழக்கமாக இருந்து வந்தது. திருமணங்களை ஒட்டி நடந்த சம்பிரதாயங்கள் அனைத்தும் கலாச்சாரத்தின் அடிப்படையிலேயே நடைபெற்றது. நம் மண்ணின் கலாச்சாரத்தில் நம் மொழிக்கும் பெரும் பங்கு இருக்கின்றது. செந்தமிழை அழகான தமிழில் பேசுவதும் ஏர்வாடிக்கே உரிய பாரம்பரியம். தமிழிலேயே இனிய தமிழ் திருநெல்வேலி தமிழ். தமிழ் பிறந்ததே அந்த திருநெல்வேலி மாவட்டத்தின் சிறப்பிற்கே உரிய அந்த இனிய தமிழும் ஏர்வாடியின் நடைமுறையில் இருந்து வந்தது. தாக்கோள், துறப்பு, சவுக்காரம் என்று சுத்த தமிழை பேசிய பச்சை தமிழனின் பரம்பரையில் வந்தவர்கள்தான் நாம். அது மட்டுமல்ல, நம் முன்னோர்கள் நமது மொழியில் மிகவும் புலமை வாய்ந்தவர்களாக வாழ்ந்திருக்கின்றார்கள். அதற்கு உதாரணம்தான் அரபு தமிழ் கவிதைகள். கிபி ஆயிரத்தி எண்ணூறுகளின் இறுதி வரை நமது ஊரில் ஓலைச்சுவடிகள் உபயோகிக்கும் பழக்கமும் வழக்கத்தில் இருந்து வந்தது. இன்று வரை பாதுகாக்கப்பட்டு வரும் இந்த ஓலைச்சுவடிகளில் வாழ்க்கை குறிப்பையும் சொத்து குறிப்பையும் எழுதி வைத்துள்ளார்கள் நமது முன்னோர்கள். தொற்றனை தூறும் மணற்கேணி என்பதற்கேற்ப நம் மக்களிடத்தில் தமிழ் உணர்வு ஊற்றெடுத்தது. அதன் எச்சம்தான் தசாவதானம். ஒரே நேரத்தில் பத்து செயல்களை அல்லது பத்து கேள்விகளுக்கு ஆதாரத்தோடு விடையளிப்பதிலும் அதை செயல்படுத்துவதுமே தசாவதாரம்.
ஏர்வாடியின் ஈத்கா திடலில் வைத்து சதாவதானி சேகுதம்பி பாவலரின் சீடர் தோவாளை ஆறுமுக நாவலர் என்பவர் நடத்தி காட்டினார். ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் ஏதாவது ஒரு மாதம் அல்லது ஒரு நாளை சொன்னால் அடுத்த நொடி அந்த கிழமையை சொல்வதுதான் தசாவதாரத்தின் தனிச்சிறப்பு. திராவிட மொழி குடும்பத்தின் தலைமையான மொழியான தாய்மொழியின் வளர்ச்சியில் இஸ்லாமிய புலவர்களும் பல சிற்றிலக்கியங்களையும் காப்பியங்களையும் இயற்றி தமிழுக்கு பெருமை சேர்த்தார்கள். அந்த வகையில் செம்மொழிக்கு சிறப்பு சேர்த்த நற்காவியமான சீரா புராணத்தை இயற்றியுள்ளார் உமறு புலவர். இந்த சீரா புராணத்திற்கு தெருத்தோறும் மேடை அமைத்து விளக்கம் கேட்டவர்களாக இருந்தார்கள் ஏர்வாடி வாழ் தமிழ் முஸ்லிம்கள். சதாவதானி சேகுதம்பி பாவலரால் ஆறாவது தெரு கொடிமரத்தருகே விளக்கம் நடைபெற்றது. அநீதியை எதிர்த்து தனிமனித போராட்டம் நடத்தியவரும் செய்யுள்கள் மூலம் செம்மொழிக்கு சிறப்பு சேர்த்தவருமான ஆறாவது தெருவைச் சேர்ந்த கொப்பளி அப்துல் ரஹீம் அவர்கள் நீதிக்கு சாட்சி பகர்வதையும் காப்பியங்களுக்கு விளக்கம் அளிப்பதையும் தன் இரு கண்களாக பாதுகாத்து வந்தார். காயல்பட்டணத்தில் மௌலவி பட்டம் பெற்ற அவர் இலங்கை வானொலியில் மார்க்க பிரச்சாரத்தையும் செய்து வந்தார். தாயகம் திரும்பிய அவர் தௌஹீத் எனும் ஏகத்துவ பிரச்சாரத்தை தன் உயிர் மூச்சாக கொண்டு செயல்பட்டு அதனால் நிகழ்ந்த கொடுமைகளுக்கும் இன்னல்களுக்கும் தனி ஒருவராக நின்று ஏகாதிபத்திய எஜமானர்களை எதிர்த்து பல பொய் வழக்குகளையும் தகர்த்து இந்த மண்ணில் தௌஹீத் எனும் ஏகத்துவத்தை உயிரோட்டமாக்குவதற்கும் நீதியை நிலைநாட்டுவதற்கும் தன் முழு வாழ்க்கையுமே அர்ப்பணித்தார். இவரின் மற்றொரு தனிச்சிறப்பு தமிழ் மொழியிலும் பெரும் புலமை பெற்றிருந்தார். பட்டினத்தார் பாடல்கள், திருவருட்பா, ஞான மாமேதை பீர் முகமது அப்பா பாடல்களிலும் அதற்கு விளக்கம் அளிப்பதிலும் வல்லவராக திகழ்ந்தார். அதனால் இவர் பாவலர் அப்துல் ரஹீம் என்று அழைக்கப்பட்டார். இவ்வாறாக திண்ணை அமைத்து தமிழை வளர்ப்பதிலும் தனித்து நின்று அநீதியை எதிர்ப்பதிலும் அமுத கவியாகவும் ஐயூபியாகவும் இருந்தார். இப்படி தமிழ் மொழியில் தலை சிறந்தவர்களாக விளங்கினார்கள் நம் ஊர் மக்கள். இன்று நமது ஊருக்கே உரிய பாரம்பரிய தமிழ் வார்த்தைகளும் வழக்கு மொழியான ஆனம், தாத்தா, காக்கா போன்ற பேச்சு சொற்களும் அழிந்து வருவது மிகவும் வருத்தத்திற்குரிய விஷயம். ஏர்வாடிக்கே உரிய பாரம்பரிய வழக்கு மொழிகளை தக்க வைப்பதற்கு ஒவ்வொரு ஏர்வாடி மக்களும் கடமைப்பட்டுள்ளோம். இருப்பினும் தமிழுக்கும் இஸ்லாத்திற்கும் இன்றளவும் தொடரும் ஏர்வாடியின் பங்கு கணிசமானது. கலாச்சாரம் என்ற அடிப்படையில் ஏர்வாடியின் பண்டைய கலாச்சாரமான படுகளத்தை பற்றி சொல்லாமல் கலாச்சாரத்தை நிறைவு செய்ய முடியாது. சுமார் நானூறு வருடங்களுக்கு முன்பே நடைமுறையில் இருந்து வருகிறது படுகளம்.
இந்த படுகளம் தோன்றியதற்கான காரணம் இஸ்லாத்தை ஏற்ற முஸ்லிம்கள் தங்கள் பழைய சம்பிரதாயங்களான தேரோட்டங்களையும் திருவிழாக்களையும் காணச் சென்றபோது அந்த மக்களை தடுத்து நிறுத்தும் முயற்சியாகத்தான் இந்த படுகளம் ஏற்படுத்தப்பட்டது என்று சொல்லப்படுகிறது. பல சர்ச்சைகளையும் தாண்டி ஏர்வாடி மக்கள் ஒவ்வொருவரின் உள்ளத்திலும் நீங்காத இடம்பெற்றிருக்கும் நிகழ்வுதான் படுகளம். இந்த படுகளத்தில் தமிழர்களின் கலாச்சாரமான வீர விளையாட்டுகளும் கேரளாவின் கலாச்சாரமான செண்டையும் மறக்க முடியாத நினைவலைகள்.